ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி வந்து நம்ம இந்த விசுவாவசு வருஷத்தில் நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இரவு பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு குருவானவர் மிருகசீரிஷம் ரெண்டாவது பாதம், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் மூணாவது பாதத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் படி பார்த்திங்கன்னா சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது நடக்கிறது. பொதுவாக குரு பெயர்ச்சினாலே எல்லாரும் சந்தோஷமாக எதிர்பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை தான். உதாரணமாக சொல்லணும்னா அந்த குரு பெயர்ச்சியானது எந்த இடத்துக்கு போனாலுமே நன்மைகளை தரும். நன்மைகள் எந்த அளவுக்கு தரப்போகிறார், கொஞ்சமாக தருவாரா, நிறைய தரப்போகிறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குமே தவிர குருவினால் கெடுபலன்கள் அதிகமாக இருக்காது. அதனால தான் எல்லாருமே குரு பெயர்ச்சியை ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது குருவானவர் அழகு ஆடம்பரம் நிறைந்த சுக்கிரன் வீட்டிலேருந்து கல்வி நாயகன் புதன் வீட்டுக்கு போக போகிறார். அதனால் பெண்களை விட்டுவிட்டு மாணவர்களிடம் செல்லப் போகிறார் குரு பகவான். இந்த வருஷம் ஃபுல்லாகவே மிக அற்புதமான கல்வி சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், மாற்றங்கள், இன்னும் சொல்லப்போனால் அதில் ஏதாவது ரெவல்யூஷன், புரட்சிகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குரு பகவானோட காரகம் குழந்தை சம்பந்தப்பட்டது, மகிழ்ச்சி சம்பந்தப்பட்டது, வாக்கு சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்டது, வீடு, செல்வம், இப்படி எந்த விஷயங்கள் மனிதனுக்கு சந்தோஷத்தை தருகிறதோ அதெல்லாம் குருவோட காரகம்தான். குரு நல்லது செய்கின்ற போது நம்மால் மிக சந்தோஷமாக இருக்க முடியும். அதே நேரத்தில் குரு நமக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கும்போது கொஞ்சம் நம்ம கஷ்டப்படுவது போல தோன்றும். ஆனால் குருவினால் அந்த கஷ்டம் அல்ல.
குரு வந்து நமக்கு பல விதங்களில் நன்மைகளை செய்தாலும், இப்போ ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு குரு வரார்னு சொன்னோம். ஆனால் அந்த மிதுன ராசி குருவை விட மிதுன ராசியிலிருந்து குருவின் பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் எங்கே வேறுதோ, அதாவது மிதுன ராசியிலேருந்து துலாம் ராசி, அடுத்தது தனுசு ராசி, அதுக்கு அடுத்தது கும்பராசி, இந்த இடங்களில் வேறுறதுனால அந்தந்த ராசிகளுக்கு அந்த பலன், பார்வை பலன் மிக அற்புதமாக இருக்கும். அதுதான் குரு பெயர்ச்சியோட மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். குரு இருக்கிற இடத்துக்கும் நன்மை செய்ய போகிறார், அதே நேரத்தில் பார்க்குற இடத்துக்கு பல மடங்கு அதிகமாக நன்மைகளை செய்வார். அதனால் குரு பெயர்ச்சியை எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். அன்பிற்கினிய மகர ராசி அன்பர்களே, இந்த guru peyarchi பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்தவரை சனி அதிபதி, குரு பகவான் நட்பு கிரகம். அந்த குரு பகவான் ஆறாவது வீட்டில் போய் உட்கார்ந்திருக்கார். ஆறாவது வீடு என்பது குரு பகவானுக்கு சிறப்பான இடம்தான். ருணருத்ர ரோகஸ்தானமாக இருந்தாலும் குரு பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கிறதும் புதனோட வீட்டில் இருக்கிறதும் அற்புதமான பலன்களை தரப்போகிறது. நமக்கு பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, மகர ராசியை பொறுத்தவரை இரண்டாவது வீட்டில் ராகு பகவான் உட்கார்றார். வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் கொஞ்சம் பேச்சை கவனிக்கணும், அல்லது பேச்சை குறைக்கணும், அல்லது மௌன விரதம் பல விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகளை தரும். உங்களுடைய கருத்துக்களை சொல்வதை மௌனமாக நீங்கள் செயல்படுத்தினால் அது உங்களுக்கு மதிப்பை மரியாதையை தரும். நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை நீங்களே அவமரியாதை செய்கின்ற நிலைமைக்கு கொண்டு வந்துடும். ராகு பகவான் ரெண்டாவது வீட்டில் பிரம்மாண்டம் என்று சொல்லப்படுகின்ற வகையில் ரெண்டாவது வாக்குஸ்தானம் பேச்சை அதிகரிக்கும், தன அதிர்ஷ்டத்தை தந்தாலும் உங்களுடைய பேச்சால் பல பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். குடும்பத்திலும் ஒரு கொஞ்சம் யோசித்து பேசணும். குடு எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பமாகட்டும் பேச்சாகட்டும் எல்லாமே. அதே நேரத்தில் மூணாவது வீட்டில் சனி பகவான், மூணு ஆறு பத்து பதினொன்று சனி பகவானுக்கு சிறப்பான இடம். ஆகையினால் சனியினால் நல்ல பலன்களை பெறலாம். அதே மாதிரி எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அது ஒரு பெரிய பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு தான். என்ன காரணம், எது அதுக்கான காரணி என்ன அப்படின்னு தெரியாத சில பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடுகள், வியாதிகளை தரக்கூடிய காலகட்டம்.
ஆண்டவனிடம் சரணாகதி அடைகின்ற, ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடு கொண்டிருக்கின்ற அல்லது அதீத ஈடுபாட்டை நோக்கி நகர்த்துகின்ற காலகட்டமாக இருக்கும். கடவுள் தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு பய உணர்வை இந்த காலகட்டத்தில் கேது பகவான் பல பிரச்சனைகளின் மூலமாக உங்களுக்குள் ஏற்படுத்துவார். சரணாகதி ஒன்றுதான் உங்களுக்கு தீர்வாக இருக்க முடியும். ஆறாவது வீடு அப்படின்னா ருணருத்ர ரோகஸ்தானம்னு பார்த்தோம். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அஜீரண கோளாறு, அதே நேரத்தில் கேஸ்ட்ரிக் ட்ரபிள், கண்ட நேரத்தில் சாப்பிட்டு கண்ட இடத்துல சாப்பிட்றதுனால ஏற்படுகின்ற பிரச்சனைகள், இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் தூங்கினீங்கன்னா பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாவது வீடு என்பது தீர்க்கக்கூடிய கடன், தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள், பகை, இதெல்லாம் தரக்கூடிய ஒரு இடம். நோயை பொறுத்தவரை ஆறாவது வீட்டில் குரு பகவான் இருக்கிறதுனால அஜீரண கோளாறு அல்லது கேஸ்ட்ரிக் ட்ரபிள்லாம் வரும்னு பார்த்தோம். ரெண்டாவது வீட்டில் இருக்கிற அந்த ராகுவின் தூண்டுதலால் பிரம்மாண்டமான ஏதாவது ஒரு விஷயம், வீட்டில் ஒரு ஸ்கூட்டர் இருந்தால் அதுலேயே கொஞ்சம் காஸ்ட்லியான ஸ்கூட்டர் வாங்கணும்னு நினைப்பீங்க. இல்லை கார் இருந்ததுன்னா கொஞ்சம் ஹை எண்டாக வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இந்த மாதிரி ஆடம்பரத்திற்காக கொஞ்சம் செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் வீடு, வாசல், நிலம் போன்ற விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு கட்டாயமும் ஏற்படும். இருந்தாலும் சுப செலவு அல்லது சுப கடன் என்று வைத்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்கள சாமர்த்தியமாக, அதே நேரத்தில் உங்களுடைய ம ரசிகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் உங்களை விரும்புகின்றவர்களுடைய ஆதரவினால் வெகு எளிதாக வெற்றி பெறுவீங்க. அதாவது இவர் உங்களை எதிராக பேசுகிறார் அப்படிங்கிற நியூஸ் உங்களுக்கு முதல்லே வந்துடும். அவங்க தவிர்த்து விடுவது மிக மிக நன்மையை தரும். தேவையில்லாத பகையை வளர்த்து கொள்வது அல்லது வாதம் செய்வது போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவ்வளவு பெரிய நன்மைகளை தராது. இந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தா துலாம் ராசியில் வேறுது, அதே நேரத்தில் தனுசு ராசியில் வேறுது, கும்ப ராசியில் வேறுது. மகர ராசியை பொறுத்தவரை இரண்டாவது வீடு மற்றும் பன்னிரெண்டாவது வீடு மற்றும் பத்தாவது வீடு, பத்து பன்னிரெண்டு இரண்டு ஆகிய இடங்களில் குருவோட பார்வை வேறுது ஒரு விதத்தில் நன்மையை தருகின்ற அமைப்பு தான்.
பத்தாவது வீடு என்பது ஜீவனஸ்தானம், வேலை பற்றிய விஷயங்களை சொல்லக்கூடியது, வருமானத்தை பல வகைகளில் தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். வேலையில் இருக்கிற ஏதாவது அழுத்தங்களை சரி செய்யக்கூடிய வகையில் குரு பகவான் செயல்படுவார். பன்னெண்டாவது வீடு அப்படிங்கிறது மகர ராசியை பொறுத்தவரை செலவுகளை சுப செலவுகளாக செய்வார்னு பார்த்தோம். வீடு வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, நகை வாங்கிறது போன்ற விஷயங்களை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தூக்கம், நிம்மதியான தூக்கம் வரும் முக்கியமாக. அதே நேரத்தில் ரெண்டாவது வீடு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய பேச்சை சாமர்த்தியமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்வீர்கள். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், பண வரவு அதிகமாக இருக்கும் போன்ற விஷயங்களை பார்க்கலாம். குடும்பத்தில் திருமணத்திற்காக காத்திருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் தடைப்பட்ட பின் திருமணம் நடைபெறும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி மிக அற்புதமான பலன்களை தான் மகர ராசிக்கு தரப்போகிறது. மற்ற கிரகங்களின் சுமாரான பலன்களினால் அந்த குருவோட பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். மற்றபடி குரு தன்னுடைய பார்வையினால் மிக அற்புதமான பலங்க பலன்களையும் ஜாலங்களையும் செய்ய இருக்கிறார். நன்றி, வணக்கம், வாழ்க. அன்பிற்கினிய கும்பராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போகிறதுனால கும்பராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்தவரை ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். பூர்வ புண்ணியஸ்தானம், நம்முடைய ப பாரம்பரியம் பற்றி சொல்லுகின்ற இடம், பரம்பரை பற்றி சொல்லுகின்ற இடம், குலதெய்வம் பற்றி சொல்லுகின்ற இடம், குறிப்பாக மனசு பத் சம்பந்தமான காதல் சம்பந்தமான விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். இது வந்து சைக்காலஜி படிக்கின்ற மாணவர்களுக்கு மிக சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்முடைய குலதெய்வம் வேண்டுதல்கள் இருந்ததுன்னா அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றினால் மிக அற்புதமான யோகங்களை பெறலாம். ஷேர் மார்க்கெட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் மிக உகந்ததாக இருக்கும். குறிப்பாக கும்பராசி அன்பர்கள் அந்த பங்குச்சந்தையில் ஏதாவது ஒரு விதத்தில் ஈடுபட்டிருந்தால் இப்போது அதிகமான லாபங்களை பார்க்கின்ற காலகட்டமாக இருக்கும். பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஐந்தாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் அதே நேரத்தில் கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனாலையும் குழந்தைகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தியை பெறப்போகிறீர்கள். அல்லது குழந்தைகளுடைய மேன்மையான ஒரு விஷயத்தை, சாதனையை நீங்கள் இப்போது பார்க்க போகிறீர்கள். இந்த வருஷத்தில் குழந்தைகள் மூலமாக மிக அபரிமிதமான சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அல்லது குழந்தைகளுடைய முன்னேற்றம் அல்லது குழந்தைகள் மூலமாக ஆதாயம் பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த வருடம் குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு தரும். அதே நேரத்தில் கும்பராசியை பொறுத்தவரை ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற நேத்திரஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கேது பகவான் கும்பராசியை பொறுத்தவரை எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மன்னிக்கவும், கும்பராசியை பொறுத்தவரை கேது பகவான் ஏழாவது வீட்டில் சிம்மத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். இந்த பலன்கள்லாம் சுமாரான பலனாகத்தான் இருக்கும். ஏன்னா ராகு பகவான் எப்போ ஜென்ம ராசியிலேயே உட்கார்ந்து இருக்காரோ அப்போ கொஞ்சம் வேகமான செயல்பாடுகளை காட்டக்கூடியவராக இருப்பார். சற்று பேராசையாக இருக்கின்ற ஒரு எண்ணத்தை காட்டுவார். பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கோடி ரூபா சம்பாதிக்க எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனையில் வாழ்கின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார். எதிலும் பிரம்மாண்டத்தை காட்டுகின்ற ராகு பகவான் ஜென்ம ராசியிலே இருக்கிறதுனால சில குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் அதீத கற்பனைகளையும் ஏற்படுத்தி விடுவார். கூடவே வார்த்தைகளை கொட்டுகின்ற, கொஞ்சம் நம்ம வந்து மற்றவர்களுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையில் வார்த்தைகளை கொட்டுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம் ஜென்ம ராசியில் ராகு பகவான். ரெண்டாவது வீட்டில் நேத்திரஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால கண்ணு சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை அல்லது கண்ணில் அறுவை சிகிச்சை செய்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். கண்ணு சம்பந்தமான ச சிகிச்சை பெறுவதற்காக மருத்துவ செலவுகள் செய்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ரெண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானமும் கூட. குடும்பத்தில் சின்ன சின்ன உங்களுடைய எதிர்பார்ப்பு நடைபெறாத காரணத்தினால் சில குழப்பங்கள் ஏற்படலாம். உங்களுடைய பேச்சு அல்லது உங்களுடைய செயல்பாடு சற்று மெதுவாக இருக்கின்ற காரணத்தினால் எதையும் யோசித்து யோசித்து செய்கிற காரணம், இதெல்லாம் ஒரு விதமான குழப்பத்தை குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஏற்படுத்தும். பணம் செலவழிப்பதில் மிக மிக யோசித்து கணக்கு பார்த்து செலவழிக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே நேரத்தில் குரு பகவான் ஐந்தாவது வீட்டில், கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறது மிக மிக அற்புதமான பலன்களை குழந்தைகளை பொறுத்தவரை குழந்தைகளுடைய படிப்பில் அவர்கள் சாதனை படிக்கின்ற ஒரு சந்தே சந்தோஷத்தை பெறலாம்.
அதே சமயத்தில் காதல், காமம் போன்ற விஷயங்களினால் மனசும் உடலும் அலைக்கழிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். சற்று கவனமாக இருக்க வேண்டும். அன்புக்கும் பாசத்துக்கும் நம்ம அடிமையாகிறதுல தப்பு இல்லை. அது கண்ணு மண்ணு தெரியாமல் இருக்கக்கூடாது. காதல் போன்ற விஷயங்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு லேசாக தடை தருகின்ற ஒரு விஷயமாக இருக்கக்கூடும். குரு பகவான் நியாயமாக செய்கின்ற பல விஷயங்கள் உங்களுக்கு, அதாவது காதல் தோல்வி என்பது உங்களால் தாங்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய மனநிலையை ஏற்படுத்தி விடுவார். மன அழுத்தம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும். நம்ம எதிலும் அதீத கண்ணை மூடிக்கொண்டு ஈடுபடுகின்ற, ஆசைப்படுகின்ற ஒரு தன்மையை குறைத்து கொள்ள வேண்டும். குரு பகவானோட பார்வையானது கும்பராசியை பொறுத்தவரை ஒன்று, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் உயருது. லக்னத்தில் உயர்றதுனால ஜாதகருடைய எண்ணங்கள் நிறைவேறும். அவருடைய செயல்பாடுகள், லட்சியம் போன்ற விஷயங்கள் சற்று முன்னேற்றம் அடைகின்ற அல்லது குருவினால் சற்று பணம் பார்க்கின்ற தன்மையில் இருக்கும். அதே நேரத்தில் ஒன்பதாவது வீடு பாக்கியஸ்தானம். தந்தையின் மூலமாக அல்லது தந்தையுடைய சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தந்தையின் மூலமாக ஆதாயம் அல்லது தந்தை மூலமாக தந்தையுடைய உதவி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். மேலும் உயர்நிலை படிப்பு படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற மாணவர்களுக்கு அது மிகுந்த சந்தோஷத்தை தருகின்ற வகையில் நடக்கும். பதினோராவது வீடு லாபஸ்தானம். உங்களுடைய தொழில், வியாபாரம், அல்ல வேலை போன்ற ப விஷயங்களில் அதிகமான பணம் பார்க்கின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். சில பேருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். குருவோட பார்வை மிக சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினால் கும்பராசி அன்பர்களுக்கு மற்ற கிரகங்களின் பாதிப்பையும் தாண்டி குருவினால் பண வரவு அதிகமாக தெரிகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். கையில் பணம் புரளும் போது மற்ற பிரச்சனைகளெல்லாம் பெரிதாக தெரியாது. இருந்தாலும் சனி மற்றும் ராகுவின் பாதிப்பு நிச்சயமாக குருப கும்பராசி அன்பர்களுக்கு சற்றே பாதிப்பை தரும். கூடவே ஏழாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயங்களில் கூட்டாளிகள் மூலமாக சில தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும். குரு பகவானின் சஞ்சாரம் மட்டுமே மிக அற்புதமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். குரு நிச்சயம் உங்களை காப்பாற்றுவார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பிற்கினிய மீனராசி அன்பர்களே, இந்த guru peyarchi ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்லுகின்ற இந்த சஞ்சாரமானது எப்படிப்பட்ட பலன்களை மீன ராசிக்கு தரப்போகிறது? மீன ராசியிலேருந்து நாலாவது வீட்டுக்கு குரு பகவான் போக போகிறார். நாலாவது வீடுங்கிறது சுகஸ்தானம். வீடு, வாகனம், மண், நிலம், தாயார் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம், நம்முடைய வசிப்பிடத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், வண்டி வாகனங்கள் அல்லது நம்முடைய பார்ட்னர்ஸ் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம். அதே நேரத்தில் டீலர்ஸ், நம்ம வியாபாரம் செய்கின்றோம் என்றால் டீலர்ஸ் பற்றியும் கஸ்டமர் பற்றியும் சொத்து சுகம் தாயார் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம். ஆகவே அந்த இடத்துக்கு குரு பகவான் வருகின்ற இந்த சூழ்நிலையானது மிக அற்புதமான முன்னேற்றங்களை தரப்போகிறது. மீனராசியை பொறுத்தவரை பொதுவாகவே அந்த மீன ராசிக்காரர்கள் எல்லாருமே அவங்க வந்து இளம் வயதில் கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பாங்க. ஐம்பது வயசுக்கு மேலே தேவையில்லாத நேரத்தில் அனுபவிக்கின்ற வகையில் பணம், சொத்து எல்லாமே அவர்களுக்கு வருகின்ற ஒரு வாய்ப்பை பார்க்கலாம். அவங்கள பொறுத்தவரை கொஞ்சம் லேட் பிக்கப் அப்படின்னு தான் சொல்லணும். இளம் வயதில் மிகுந்த சிரமத்தை, கஷ்டத்தை அனுபவிக்கின்ற ஒரு ஜாதகராக இருந்திருப்பார். அவருக்கு இப்போ இந்த இந்த காலகட்டமானது மிக அற்புதமான ஒரு நல்ல பலனை தருகின்ற அமைப்பில் இருக்கும். குரு பகவான் நாலாவது வீட்டில் இருக்கிறதுனால வண்டி, வாகனம், வீடு, நிலம் போன்ற விஷயங்களில் செலவு செய்யக்கூடிய அல்லது பணம் செலவழிக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதே நேரத்தில் சொத்து சேருகின்ற ஒரு தன்மையும் இருக்கும். சுகஸ்தானம் என்கின்ற வகையில் அந்த குரு பகவானுடைய சஞ்சாரமானது நியாயமான பல சந்தோஷங்களை தருகின்ற வகையில் இருக்கும். மீனராசியை பொறுத்தவரை சனி பகவான் ஜென்ம ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் பன்னெண்டாவது வீட்லேயும் ஆறாவது வீட்டில் கேது பகவானும் இருக்கார். இந்த இடத்துல கேது பகவான் மட்டுமே மிகச்சிறந்த நல்ல பலனை தருகின்ற அமைப்பில் இருக்கார். சனி பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால உடல் நலம் சார்ந்த சில விஷயங்களில் கவனம் செலுத்தணும். எப்போவுமே அலட்சியமாக இருக்கிற மாதிரி அல்லது தேவையில்லாத வயசுக்கு ஒப்பாத முயற்சிகளை செய்கிற மாதிரி இப்போ இருக்கக்கூடாது. நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. சனி சஞ்சாரம் செய்கின்ற இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடும் அல்லது உடல் உபாதைகளுக்காக மனம் வருத்தப்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். வலி இருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சனி பகவான் ஜென்ம ராசியிலே இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய வேகம், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு மந்தத்தன்மை இருக்கும். மெதுவாக செயல்படுவீர்கள். இருந்தாலும் சில நேரங்களில் நம்ம மெதுவாக போனால் ட்ரெயினை மிஸ் பண்ணுற மாதிரி சில நேரங்களில் நம்ம மெதுவாக செயல்படுவதால் நம்மளுடைய யோகங்களை, அதிர்ஷ்டங்களை தவற விடுகின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ராகு பகவான் மீன ராசியை பொறுத்தவரை பன்னெண்டாவது இடத்துல இருப்பது ஒரு விதத்தில் யோகம், ஒரு விதத்தில் பிரச்சனை தான்.
ராகுவை பொறுத்தவரை பன்னெண்டாவது இடம் அவ்வளவு சிறப்பானது அல்ல. தேவையில்லாத செலவுகளை இழுத்து விட்டுருவார். அதே நேரத்தில் அயன சயன சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது என்பது ஒரு விதத்தில் சந்தோஷத்தை, அதாவது தாம்பத்தியத்தின் மூலமாக சந்தோஷம் தருகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். பணம் விரயமாகும், பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாமல் சூதாட்டம், பங்குச்சந்தை போன்ற விஷயங்களில் பணம் முதலீடு செய்கின்ற கன்னி மீன ராசிக்காரர்கள் போதிய ஆதாயம் இல்லாத அதே நேரத்தில் பணத்தை இழக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த ஆன்லைன் ரம்மின்னு விளையாடுறாங்களே அவங்களுக்கெல்லாம் இது மிகுந்த இடியை தருகின்ற காலகட்டமாக இருக்கும் மீனராசி. ஆகவே ஆறாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால கடன் வாங்கும்போது, நோயை தருகின்ற சில விஷயங்களை சந்திக்கும்போது அல்லது பகைவர்களை சந்திக்கின்ற போது நாம் புத்திசாலித்தனமாக செயல்படுகின்ற ஒரு நேரத்தை பார்க்கலாம். ஆகவே கேது பகவான் ஆறாவது இடத்துல இருந்து வேலை, தொழில் போன்ற விஷயங்களில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். முன்னேற்றத்துக்காக சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். நாலாவது வீட்டில் குரு பகவான் புதனோட வீட்டில் இருக்கிறதுனால மாணவர்கள் சிறப்பாக படிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். குறிப்பாக கல்லூரியில் படிக்கின்றவர்கள் ரொம்ப சிறப்பாக படிக்கின்ற ஒரு தன்மை இருக்கும். அவர்களுடைய அறிவு படிப்பின் மூலமாக மிக வே வேகமாக முன்னேறக்கூடிய தன்மையை பார்க்கலாம். மாணவர்கள் படிப்பின் மீது ஆர்வமாக இருக்கின்ற ஒரு தன்மையும் இருக்கும். ஏன்னா குரு பகவான் நியாயமாக நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். அவர் நாலாவது வீட்டில் இருக்கிறதுனால படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் படிக்க வேண்டும் என்ற உந்துதல் தானாகவே ஏற்பட்டு அதன் மூலமாக அதிக மதிப்பெண் பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். வீடு வாசல் போன்ற விஷயங்கள், அதற்காக செலவு செய்கின்ற ஒரு விஷயம், அதற்காக கடன் வாங்குகின்ற விஷயம், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். சில பேர் வெளியூர் சென்று அதை ஆடம்பரமாக தங்களுடைய பொழுதை கழிக்கின்ற வகையில் பணம் செலவழிக்கின்ற ஒரு தன்மையும் இருக்கும். எல்லா விஷயத்திலுமே பணம் செலவாகின்ற ஒரு தன்மை தான் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குமே தவிர, வருமானம் என்பது ரெகுலராக வர்றது தான் வருமானம். ஆனால் செலவுகள், புதிய புதிய செலவுகள் ஆடம்பரமாக, அதே நேரத்தில் ஆசைகளுக்காக, அதே நேரத்தில் பேராசைகளுக்காக செலவு செய்கின்ற ஒரு விஷயமாக இருக்கும். வண்டி நல்லா தான் ஓடிட்டுருக்கும், வேறு வண்டி புதுசாக வாங்கணும்னு ஆசை வரும். கார் நல்லா தான் ஓடிட்டுருக்கும், வேறு பிராண்டு புதுசாக அதோட நல்ல பலவுயர்ந்த கார் வாங்கணும்னு ஆசை வரும்.
இதெல்லாம் தேவையில்லாத கடனை இழுத்து விடுகின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது எட்டு பத்து பன்னெண்டு ஆகிய இடங்களில் வருது. எட்டுங்கிறது தீராத கடன் பகையை சொல்லக்கூடியது. அதையெல்லாம் ஓரளவுக்கு சரி செய்கின்ற வகையில் குருவோட பார்வை இருக்கும். ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பத்தாவது இடத்துல குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை விஷயமாக மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு ஆதாயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலைக்காக மாற்றமோ அல்லது குடியிருக்கின்ற இடத்துலேருந்து ஏதோ ஒரு வகையான மாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில மாற்றங்களின் மூலமாக அசௌகரியங்களும் இறுதியில் அது மிகப்பெரிய ஆதாயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பை உணரலாம். அதே நேரத்தில் பன்னெண்டாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறது, அங்கே இருக்கிற ராகு பகவானையும் பார்க்கறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல நல்ல பண விரயமாகாத சில சமயங்களில் நம்முடைய செலவுகளை புத்திசாலித்தனமாக திட்டமிடுதல் போன்ற விஷயங்களுக்கு குரு பகவான் ஆதாயமாக இருப்பார். அதே நேரத்தில் பண முதலீடுகளால் சின்ன சின்ன தோல்விகள் மூலமாக மீண்டும் அதில் முதலீடு செய்யாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். ஆகவே குரு பகவான் மீன ராசியை பொறுத்தவரை நூறு சதவீதம் அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்ல முடியாட்டாலும் ஓரளவுக்கு நல்லா கடந்த ஆண்டை விட சிறப்பானது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில முன்னேற்றங்களை தந்து சந்தோஷமாக இருக்க வைப்பார். எதிர்பாராத சில புதிய புதிய முயற்சிகள் நடக்கும். அதில் ஒரு சந்தோஷம், அதில் ஒரு சாதனை போன்ற விஷயங்களை செய்யலாம். மற்றபடி இந்த வருடமானது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கின்ற மிக முக்கியமான ஆண்டாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.